வணக்க மக்களே, இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா one piece episode thousand one forty one தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு சில எபிசோடில் போட்டிருப்பேன். ஸோ அதெல்லாம் பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. அதே மாதிரி வேறு சில அனிமே சீரிஸ்லாம் இருக்குது. ஸோ அதையுமே பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி பெல் ஐக்கான ஆல்ல வச்சுக்கோங்க. ஸோ அப்படி சப்ஸ்கிரைப் பண்ண பிடிக்கலன்னா நம்ம சேனலில் வர அனிமே சீரிஸ்லாம் பாருங்க. ஸோ பார்த்து பிடிச்சதுக்கப்புறமா பண்ணிக்கோங்க. சரி வாங்க நம்ம ஸ்டேட்டை கதை உள்ள போகலாம். ஸோ இந்த ஸ்டோரி ஆரம்பிச்சதுமே கூமா வந்துட்டு அவங்க அப்பா சொல்கிற கதையை கேட்டுன்னு இருக்கான். ஸோ அவங்க அப்பா வந்துட்டு இந்த மாதிரி நீக்கான ஒருத்தர் இருக்காரு. ஸோ அவர் வந்துட்டு நம்மள மாதிரி கஷ்டப்படுறவங்க எல்லாருமே வந்து காப்பாற்றுவார். அவன் வரும்போது மக்களோட மனசில் வந்துட்டு ஒரு மாதிரி சந்தோஷத்தையும் அவங்களுக்கு வந்துட்டு சிரிப்பையும் கொடுத்துக்கினே வருவான்னு சொல்லிட்டு பேசினு இருக்காரு. ஸோ அது எல்லாத்தையுமே இவனும் கேட்டுன்னு இருக்கான். ஸோ அவனும் வளர்ந்து பெரிய ஆளானதுக்கு அப்புறமா அவனோட பொண்ணு போனிக்கிட்டையும் அதே சொல்கிறான். ஸோ அவளுமே வந்துட்டு அப்படியா இது ரொம்பவே நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே டான்ஸ் ஆடின்னு அதை பற்றி பாடின்னு பேசின்னு இருக்காங்க. ஸோ ப்ரெசென்ட்டுக்கு வந்து பார்த்தோன்னா நீக்கா யாருன்ட்டு போனிக்கும் தெரிஞ்சிருச்சு. ஸோ லூஃபி தான் இவ்வளோ நாள் அவன் கூட இருந்தவன் தான் வந்துட்டு நீக்காவே. ஸோ அப்படியே இந்த பக்கம் என்ன நடக்குதுன்னு பார்த்தோன்னா இந்த இடத்துக்கு டோரியும் ப்ரோகியும் வந்திருப்பாங்க, ஜெயிண்ட் பைரட்ஸ். இவனுங்களும் இந்த இடத்துக்கு வந்துட்டு ஸ்டார்ட் நாங்கள் வந்துட்டா உன்னை காப்பாற்றுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் இங்கே இருக்கிற வார்ஷிப் நேவிஷிப் எல்லாத்தையுமே போட்டு பொழந்து எடுத்துன்னு இருக்கானுங்க. ஸோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அட்டாக் பண்ணிட்டு அவனுங்க வந்துட்டு ஐலாண்டுக்கும் வந்துடுறானுங்க. ஸோ அவனுங்க வந்துட்டு பின்னாடி ஆர்டர்ஸ் கொடுக்குறானுங்க. ஸோ யாருன்னு பார்த்தா அவங்களோட ஆளுங்களும் வந்துடுறானுங்க. அவங்களோட ஆளுங்க ஒருத்தன் பேர் வந்துட்டு காஷி, இன்னொருத்தவன் பேர் வந்துட்டு ஒய்மோ. ஸோ இவனுங்க ரெண்டு பேரும் வந்துட்டு இவனுங்களுக்கு அடுத்த ஸ்டேஜில் இருக்கிற மாதிரி. ஸோ இவனுங்களுமே வந்துட்டு நீங்கள் சொல்லிட்டீங்களே எல்லாமே கரெக்டு தான் தலைவான்னு சொல்லிட்டு இருக்கிற எல்லா ஷிப்பையும் போட்டு பொழந்து எடுத்துன்னு இருக்கானுங்க. ஸோ நேவிக்கு ஒன்றுமே புரியல, இவனுங்க யாரா இவனுங்க எங்கேந்திரா வந்தானுங்கன்னு சொல்லிட்டு ஆச்சரியமா பார்த்துன்னு இருக்கானுங்க. அப்படியே அவனுங்க கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஐலாண்டு உள்ள வர ஆரம்பிச்சிடறாங்க. ஸோ இதுவுமே அவனுங்க வந்துட்டு மேல இடத்துல ரிப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. இந்த மாதிரி ஜெயிண்ட் பைரட்டு உள்ள வந்துட்டாங்க, இவனுங்க எதுக்கு இங்கே வந்தானுங்கன்னே தெரியலன்னு சொல்லிட்டு புலம்ப ஆரம்பிச்சிடறானுங்க. சரி வார்ஷிப் எல்லாத்தையும் அவங்க மேலே பாயிண்ட் பண்ணி அவங்க எல்லாரையும் போட்டு தலை பாருங்கடான்னு சொல்லிட்டு ஷூட் பண்ண ரெடியாக இருக்கும்போது அங்கேருந்து இன்னொரு பைரட்டு பறந்து வந்து குதிச்சு வார்ஷிப்பையுமே ஒரே ஸ்வாப்பில் போட்டு தள்ளிடுறான். ஸோ இந்த பக்கம் வந்துட்டு எல்லாருமே போட்டு அடி அடி நடிக்கிறானுங்க. ஸோ நேவிக்கு ஒன்றுமே புரியல, ஏன்னா அவங்களோட பவரை யூஸ் கூட பண்ண முடியல இவனுங்களுக்கு முன்னாடி. அதுக்குள்ளே இவனுங்க எல்லாருமே போட்டு பொழந்தெடுத்துன்னு இருக்கானுங்க. ஸோ ஒரு ஸ்வாப்லேயே வந்துட்டு அந்த ஷிப்பே ரெண்டாக பொழந்துடுது. பாவா நம்ம போலான்னு சொல்லிட்டு இவனை ரெண்டு பேரும் வந்துன்னு இருக்கானுங்க. ஸோ ஊசாப்பும் அதை பைனாகுலரில் பார்த்துட்டு ஸோ இவனுங்க ரெண்டு பேரும் இப்படி இங்கே வரானுங்க, ஸோ என் மாஸ்டர்ஸ்ல இங்கே வரானுங்கன்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட ஆரம்பிச்சிடறான். ஸோ யாருன்னு பார்த்தா இவங்களுமே பார்க்குறாங்க. ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்சிடுச்சு. நாமியுமே பார்த்துட்டு ஒய்மாவும் காஷியுமே வந்திருக்காங்க, அவங்க தான் வந்துட்டு லிட்டில் கார்டன்லேருந்து இவங்களை கூட்டின்னு வந்திருக்கணும்னு சொல்லிட்டு பார்த்துன்னு இருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே எல்லாருமே தெரியுது. ஊசாப்புமே கண்ணீர் விட ஆரம்பிச்சிட்டான். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்துட்டு எல்பாஃபுக்கு போனாலும் இவங்களை பார்க்க முடியுமான்னு எனக்கு தெரியல, நான் ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு சொல்லின்னு இருக்கான். ஸோ அப்போ தான் நமக்கு ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக்கு போகிறாங்க. ஸோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இவங்க ஒரு ஐலாண்டில் ஸோ பார்த்துன்னு இருக்கும்போது அந்த இடத்துல தான் வந்துட்டு டோரியும் போரியும் பார்த்துன்னு இருக்காங்க. ஆனால் இவனுங்க ரெண்டு பேருமே வந்துட்டு சண்டை போட்டுன்னு இருக்காங்க. அதனாலே வந்துட்டு அவங்க குரூவும் பிரிஞ்சு போயிடுச்சு. ஸோ யாருமே ஆளுங்களே இல்லாமல் இருந்தானுங்க. ஸோ லூஃபி ஒரு ஆள் கூடயும் உசாப் ஒரு ஆள் கூட இருந்தான். ஸோ அவனுங்க ரெண்டு பேரும் வந்து சண்டை போட்டுன்னு இருந்தானுங்க. ஆனால் அவங்க வந்துட்டு எதுக்கு சண்டை போட்டு இருந்தானுங்கன்னு அவனுங்களுக்கே தெரியல. ஸோ பல வருஷமாக சண்டை போட்டுனே இருந்துருக்கானுங்க அவனுங்க. அதெல்லாம் சமாதானப்படுத்தி வச்சது வந்துட்டு ஊசாப்பும் லூஃபியும் தான். ஊசாப்புமே இந்த சண்டையை பார்த்துட்டு பரவாயில்ல இந்த மாதிரி தான் சண்டைனா இருக்கணும், நானுமே வந்துட்டு brave warrior of the sea ஆகணும்னு நினச்சதே வந்துட்டு இவங்களை பார்த்துட்டு தான், இவங்க தான் வந்துட்டு என்னோட இன்ஸ்பிரேஷன், நானும் இவங்கள மாதிரி ஒரு நாள் ஆகும்னு சொல்லிட்டு அவங்கள பற்றி பேசினு இருக்கான். அதே மாதிரி வந்துட்டு ஒய்மாவையும் காஷியையும் இவங்க வேற ஒரு ஐலாண்டில் பார்த்துருப்பாங்க. அவனுங்களும் இதே மாதிரி சண்டை போட்டுன்னு இருப்பானுங்க. அவனுங்களுமே திருத்தி உங்கள் பாசங்களாம் ஒழுங்காயிட்டானுங்க, நீங்களும் ஒழுங்காவுங்கன்னு சொல்லிட்டு இவங்க கிட்ட அனுப்பிச்சிருப்பாங்க. ஸோ அவங்க எல்லாருமே இப்போ ஒரு குருவா மாதிரி இவங்க கிட்டே மறுபடியும் வந்திருப்பாங்க. ஸோ ஊசாப்புமே நேவி இவனுங்க அட்டாக் பண்ணி நம்மளை ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் இவனுங்க வந்திருக்கானுங்கன்ட்டு பார்த்துன்னு இருக்கான். ஸோ அப்போ வெகப்பாங்கோட ஒரு ஆள் என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இவங்க வந்துட்டு நியூஸ் கேட்டு தான் வந்திருப்பாங்க, இது வந்துட்டு கவர்மெண்ட் வந்துட்டு நம்மளை அட்டாக் பண்ணது இல்லையா, ஸோ பெரிய நியூஸ், அதனால் வந்துட்டு அடுத்த நாளே விட்டுருப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக சொல்கிற கவர்மெண்ட் வந்துட்டு அவங்களுக்கு ஃபேவரபுளாக தான் இதை வந்துட்டு போட்டிருப்பாங்கன்னு சொல்கிறான். நாமியும் ப்ரூக்கா கான்டாக்ட் பண்ணுறா. ஸோ எங்கே இருக்க சீக்கிரம் வாங்கன்னு சொல்ல ஸோ ப்ரூக்குமே வந்துட்டு நாங்கள் வந்து இருக்கோம்னு சொல்கிறான். ஆனால் லிலித் வந்துட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு இந்த பைத்தியக்கார பையன் கூட ஏன் என்ன நினச்சிங்க, இவன் என்ன பண்ண தெரியுமா, ஸோ வண்டி எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எக்கு தப்பா மாட்டி விட்டுட்டான். ஸோ இப்போ எப்படி நிறுத்தத்துனே தெரியாமல் மோஷன் இருக்குன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் சன்னியில் வந்து இருக்காங்க. அப்படியே அந்த பக்கம் இந்த சீனை கட் பண்ணிட்டு இந்த பக்கம் ஜோராவும் ராப் வச்சும் சண்டை போட்டுன்னு இருக்காங்க. ஜீம்பே ஜோராவை கூட்டின்னு வரதுக்காக போகிறான். சரி வா ஜோரோ நம்ம போகலாம், டைம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் இங்கே இருந்தா ஒரு ஒரு நிமிஷமும் நமக்கு ஆபத்து தான் சொல்கிறான். ஸோ ஜோராவும் வந்துட்டு போகலான்னு பார்க்குறான். ஆனால் ராப் வச்சு விடுற மாதிரி தெரியல. நீ ரொம்பவே எனக்கு தொல்லை குத்துன்னு இருக்கிறடான்னு சொல்லிட்டு ஜோரோவும் பேசின்னு இருக்க. ஸோ அவனுமே வந்துட்டு இது ஜெயிச்சவன் தான் சொல்லணும், ஸோ லாஸ்ட்ல எவனாச்சும் ஒருத்தன் தான் உயிரோட இருக்க முடியும்னு சொல்லிட்டு இவனுமே ஜோரோ அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஸோ இவன் அடிக்கிறத அவனுமே வந்துட்டு தடுத்துறான். ஸோ அதே மாதிரி வந்துட்டு அவன் அடிக்கிறத இவனுமே வந்துட்டு பிளாக் பண்ணிடுறான். ஸோ ரெண்டு பேரும் வந்துட்டு மாறி மாறி அட்டாக் பண்ணின்னு இருக்கானுங்க. ஸோ யாருக்குமே வேணா வந்துட்டு அந்தளவுக்கு அடியும் படலை. ராப் லூச்சியுமே வந்துட்டு இவனை ட்ரிகர் பண்ணுற மாதிரி பேச ஆரம்பிக்கிறான். இந்த மாதிரி நீங்கள் இருக்க இருக்க உன் ஆளுங்கெல்லாம் வந்துட்டு உன்னை விட்டுட்டும் போக மாட்டாங்க, ஆனால் வந்துட்டு நீங்கள் இருக்கிறதுனால அவங்களுக்கு தான் டேஞ்சரு, ஸோ ஒன்னால் தான் வந்துட்டு உன் க்ரூவே வந்துட்டு டேஞ்சரில் மாட்டியிருக்குன்னு சொல்கிறான். நீ பேசுகிறத பேசினே ராப் லூச்சின்னு சொல்லிட்டு தலைவனுமே பேசினு இருக்கான். அப்படியே அந்த சீன் அங்கே கட் பண்ணிட்டு இந்த பக்கம் பசிபிஸ்ட்டை வந்துட்டு அவங்களோட ஓன் வார்ஷிப் அட்டாக் பண்ணின்னு இருக்கு. ஸோ இங்கே இருக்கிறவனுங்களாம் வந்துட்டு ஐயர் அஃபிஷியல் கிட்ட ரிப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அவனுங்களுமே என்ன சொல்கிறாங்க, எத்தனை ஷிப் டேமேஜ் ஆயிருக்குன்னு கேட்கும்போது முப்பது ஸ்மால் அண்ட் மீடியம் விசல் வந்துட்டு மூழ்கிடுச்சுன்னு சொல்கிறான். சரி அது எல்லாத்தையுமே வந்துட்டு வார்ஷிப்க்கு பின்னாடி கொண்டு வாங்க, ஸோ வார்ஷிப் தான் முன்னாடி போவோம், அதை வந்துட்டு கவர் எடுத்து அட்டாக் பண்ணுங்கன்னு சொல்கிறான். அதே மாதிரி வந்துட்டு பசிபிஸ்டா தான் இப்போ நம்மளோட மேஜர் டார்கெட்டுன்னு சொல்லிட்டு பசிபிஸ்டாவே அட்டாக் பண்ண ஆரம்பிச்சான். நம்ம எதுக்கு நம்மளோட சொந்த வெப்பனை அட்டாக் பண்ணுறோன்னே தெரியல, என்ன நடக்குதுன்னு புரியலன்னு சொல்லிட்டு குழம்பி போயிருக்கானுங்க. போனியுமே லூஃபியை பார்த்துட்டு அழ ஆரம்பிச்சிரா. ஸோ லூஃபியும் வந்துட்டு போனி எதுக்காக நீ அழுதுன்னு இருக்கேன்னு கேட்கும்போது கண்டிப்பாக நான் அழுவேன், ஏன்னா இவ்வளோ நாளாக நான் உன்னை தாண்டா தேடி இந்த முட்டாளுன்னு சொல்கிறான். ஸோ இவனுமே வந்துட்டு என்ன தான் தேடிந்தியா, இவ்வளோ நாள் நான் உன் கூட தானே இருந்தேன்னு சொல்கிறான். என் கூட தான் இருந்தா, ஆனால் நீ தான் வந்துட்டு நீக்கான்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறான். நீக்காவா அது யாருன்ட்டு கேட்கும்போது நான் எப்பயுமே ஒன்ன மாதிரி தான்டா ஆகணும்னு நினச்சிருந்தேன், ஒன்ன மாதிரி தான் ஒரு பஞ்சு கூட வச்சுனேன் மறந்துட்டியான்னு கேட்குறான். ஸோ இவன் வந்துட்டு ஒரு பஞ்சு வச்சிருப்பா இல்லையா, ஸோ அது வந்துட்டு இவனை இன்ஸ்பயர் பண்ணி தான் வச்சிருப்பான். ஆமா ஞாபகம் வந்துச்சு, ஆனால் அதில் வந்துட்டு வீக்காக இருக்குது. அப்படியா, அப்படின்னா உன்னோட பஞ்சு பவரை காட்டு, அங்கே நிற்கிறான் பார்த்த ஒருத்தவன் அவன் அடி, நம்ம வெகப்பாங்காக அவன் அடின்னு சொல்கிறான். ஸோ வெகப்பாங்காகவான்னு பார்க்கும்போது தான் தெரியுது இவன் வெகப்பாங்க குத்திருப்பான். ஸோ அதை பார்த்தோன்னே லூஃபியை வந்துட்டு லேட்டாக ஷாக் ஆயிருப்பான். சாட்டனும் வந்துட்டு நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக சாக போறீங்கன்னு சொல்கிறான். ஸோ லூஃபி வந்துட்டு நான் இருக்கிற வரைக்கும் அதெல்லாம் நடக்காதுன்னு சொல்லிட்டு அவனோட பவரை யூஸ் பண்ணி அவனை அடிக்க போவான். ஸோ நீ எவ்வளோ தைரியம் தானே என் ஃப்ரெண்ட்ஸ் மேலே கை வச்சிருப்பான், உன்னை சும்மா விட மாட்டேனான்னு சொல்லிட்டு அட்டாக் பண்ணுறதுக்காக ரெடி ஆயிட்டு ஸோ பஞ்சுனா இப்படி வைக்கணும் போனி என்னை பார்த்து கற்றுக்கோன்னு சொல்லிட்டு ஸோ கையை சுத்த ஆரம்பிக்கிறான். ஸோ சாட்டன் அவனோட பவரை யூஸ் பண்ணி லூஃபி அட்டாக் பண்ணிட்டான். ஸோ லூஃபிக்கும் வந்துட்டு டேமேஜ் விழுவது, ஆனால் வந்துட்டு அவனுக்கு எதுவுமே ஆகல, கொஞ்ச நேரத்தில் ரெக்கவர் ஆயிரும். இதெல்லாம் என்கிட்ட வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு அவன் கையை நல்லா ரொட்டேட் பண்ணிட்டு டான் கேட்டலிங் அவனோட பவரை யூஸ் பண்ணுறான். ஸோ நார்மலாக அதை யூஸ் பண்ணும்போதே வந்துட்டு பவராக இருக்கும். இப்போ கியர் ஃபைவ்ல வச்சு யூஸ் பண்ணுறான் தலைவன். ஒரு ஒரு அடியும் சும்மா இடி மாதிரி இருக்குது. சாட்டனுக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. போனியுமே அதை பார்த்துட்டு ரொம்பவே ஷாக்காக பார்த்துன்னு இருக்கான். ஸோ சாட்டனுக்கு வந்துட்டு மரணமாக அடி வந்துன்னு இருக்கும். ஸோ லூஃபியும் வந்துட்டு இதோட நீ காலிடான்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக ஒரு பஞ்ச் வச்சு முடிப்பான். ஸோ அதில் சாட்டனும் வந்துட்டு பறந்து போயிட்டு அங்கே இருக்கிற ஒரு பில்டிங்கில் அடிபட்டு அப்படியே கீழே சொருவிப்பான். ஸோ இங்கே இருக்கிறவங்களும் வந்துட்டு சரி வாங்க நம்ம இங்கேருந்து போவோம், இங்கே இருந்தோன்னா நமக்கு வந்துட்டு சரி வராது, அதனால நம்ம வந்துட்டு ஸோ இங்கேருந்து சீக்கிரமாக கிளம்பத்தான் நல்லதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்புவாங்க. போனியும் வந்துட்டு வெகப்பாங்க விட்டு நான் வரமாட்டேன்னு சொல்லுவான். வெகப்பாங்கு வந்துட்டு நீ கூமா கூட போ, நம்ம வந்துட்டு அப்புறமா பார்த்துக்கலாம், நான் இப்போ இங்கேருந்து நவுந்தனா கண்டிப்பாக செத்துருவேன், அதனால வந்துட்டு நான் இங்கேருந்து நவராமல் இருக்கிறது எனக்கு நல்லதுன்னு சொல்லுவான். உடனே கிசரா வந்துட்டு நீங்கள் வந்து நவுந்தாலும் சரி நவரலனாலும் சரி கண்டிப்பாக சாவுன்னு சொல்லிட்டு அவனோட மனசை கல்லாக்கிட்டு அட்டாக் பண்ணுறதுக்காக போவான். ஸோ அவனுக்குமே தெரியும் அவனுமே வந்துட்டு வெகபாங்காக ஃபீல் பண்ணுறான்னு சொல்லிட்டு அதனால அவனோட கையை வச்சுட்டு லேசர் பீமை வர வச்சு அட்டாக் பண்ணுவான். ஸோ அந்த இடத்துக்கு டக்குன்னு நம்ம தலைவன் பறந்து வந்துட்டு அந்த லேசர் பீமை ஒரு கிக்கு விடுவான் பாருங்க. ஸோ அப்படியே பட்டாசு வெடிக்கிற மாதிரி சும்மா தெரிக்கும் அது. ஸோ இங்கே இருக்கிற யாருக்குமே ஒன்றுமே புரியாது, கீசராக்குமே ஒன்றுமே புரியாது. லேசர் பீமை டெவில் ஃப்ரூட் பவரே இல்லாத ஒரு நார்மல் ஹியூமன் வந்துட்டு ஒரு கிக் அடிக்கிறது வந்துட்டு சாதாரண விஷயம் இல்லை. அதுவுமே வந்துட்டு அவனுக்கு எந்த எஃபெக்ட்டுமே காட்டவே இல்லை. ஸோ ஃப்ராங்கி வந்துட்டு இதெல்லாம் எப்படா சாத்தியம், எப்பறம் நீ அதை கிக் பண்ணேன்னு கேட்கும்போது லைட்டை விட லவ்வுக்கு வந்துட்டு பவர் அதிகண்டான்னு சொல்றான். ஸோ இவனுங்க வந்துட்டு இப்படி சண்டை போட்டுன்னு இருக்க பின்னாடி வந்துட்டு இவனுங்க எல்லாருமே தப்பிச்சு போக பாக்குறானுங்க. ஸோ வெகப்பாங்க விட்டு இவனுங்க எல்லாருமே கிளம்பிடுறானுங்க. கிசராவும் வந்துட்டு உங்க தலையெல்லாம் கொண்டு போனாதான் வந்துட்டு என்னை மதிப்பாங்கன்னு சொல்லிட்டு பேசினு இருக்கான். அப்படின்னா நீ வந்துட்டு ஒரு மன்னிப்பு கடிதம் எழுதிரு, அதெல்லாம் உன்னால முடியாதுன்னு சொல்லிட்டு சாஞ்சியுமே சண்டை போறதுக்கு ரெடியா நிற்கிறான் தலைவனும். சாட்டனுமே வந்துட்டு அந்த சொருவி இருந்த அந்த பில்டிங்ல இருந்து வெளியே எஞ்சி வரான். ஸோ அப்படி வரும்போது பிளாக் பியர்டோட ரெண்டு ஆளுங்களையும் பார்க்கறான். இவ பேர் வந்துட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா Catarina Devon, captain of the sixth ship. So இவளோட பவர் வந்துட்டு டாக் டாக் ஃப்ரூட். இவன் பேர் வந்துட்டு வேன் அகோர். இவன் வந்துட்டு தேர்ட் ஷிப்போட கேப்டனு. இவன் வந்துட்டு விராப் ராப் ஃப்ரூட் வந்து யூஸ் பண்ணுவான். நீங்க என்ன பண்றீங்கன்ட்டு கேட்குறான். டீச் வந்துட்டு ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்றான். ஸோ இவனுமே வந்துட்டு அவனோட பிளட் லைன் தானே எனக்குமே தெரியும்னு சொல்கிறான். ஸோ அப்படின்னா உனக்கு அது எல்லாமே தெரியும். ஸோ ஆனால் வந்துட்டு ஏதோ பிளாக் பியர்டை பற்றி ஒரு பெரிய மிஸ்ட்ரி காத்திருக்கு. ஸோ அது மட்டும் நல்லாவே தெரியுது. ஏன்னா அவன் பிளட் லைனு. ஸோ அதே மாதிரி அவனோட டெவில் ஃப்ரூட் பவர்ஸ். ஸோ அவன் இப்போ என்னென்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கதை வரும்போது உண்மையாலுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதே மாதிரி சாட்டனும் வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு புரிஞ்சிக்க முடியலடா. ஸோ நீங்கள் வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு ஸ்ட்ரேஞ்சான மூவ்ஸை தான் யூஸ் பண்ணுவீங்க. சரி இப்போ எதுக்கு இங்கே இருக்கீங்கன்ட்டு கேட்குறான். இந்த உலகம்னு சொல்கிறான். உடனே ரெண்டு பேரும் வாட்ச் பார்த்துட்டு ஸோ சாட்டனா அவன் அட்டாக் பண்ணுறதுக்காக ஸோ இவன் அவனுக்கு ரெண்டு பேரையும் கூட்டி நாங்கள் வந்து விராப் பண்ணி போயிடுறான். ஸோ அந்த கத்திரனாவும் வந்துட்டு இங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி போயிருக்கலாம்னு சொல்கிறான். ஸோ இப்போ தான் என் பவரை நான் யூஸ் பண்ண கற்றுக்கிறான். ஸோ போக போக தான் என்னால் பண்ண முடியும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் இங்கேருந்து பேசி கிளம்பின்னு இருக்கானுங்க. ஸோ அப்போ தான் அவங்க பின்னாடி ஒருத்தன் ஃபாலோ பண்ணினே வரான். யாருன்னு பார்த்தா கரிபோ. ஸோ இவன் வந்துட்டு இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு நீங்கள் ரெண்டு பேரும் அப்படி நீங்கள் ரெண்டு பேரும் எப்படின்னு சொல்லிட்டு பாராட்டி பேசின்னு இருக்கான். ஸோ அதே மாதிரி நான் வந்துட்டு பிளாக் வீடை பார்க்கணும், நான் வந்துட்டு அவரோட ஆளுங்களை ஒருத்தராக சேரணுன்றதான் என்னோட ஆசை, தயவு செஞ்சு என்ன அவர்கிட்ட கூட்டுவாங்க, ஒரு தடவை நான் அவரை பார்த்தா கூட எனக்கு ஓகே தான் சொல்கிறாரு. ஸோ இவனுங்களுமே வந்துட்டு யாரா இவன் சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே இந்த episode இங்கே முடிக்கிறாங்க. ஸோ அந்த பிளாக் வீடை பற்றின மிஸ்ட்ரி வந்துட்டு ஒன்றுமே வந்துட்டு காட்டவே இல்லை. ஸோ இதுக்கப்புறம் தான் காட்டுவாங்க. ஸோ அது எல்லாமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. ஸோ இதோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, bye bye.